ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் நம்ம வீட்டு கிரகப்பிரவேசம் சூப்பராக நடந்து முடிஞ்சுது. ரொம்பவே சந்தோஷம். நம்மளுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு நம்ம போயிருக்கோம். நம்மளுடைய வீடு, நம்மளுடைய சொந்த வீடு அப்படின்ற ஒரு எண்ணம் நம்மளுடைய மனசில் எவ்வளோ தான் கஷ்டப்பட்டு வீடு கட்டியிருந்தால் கூட அந்த சந்தோஷம் கண்டிப்பாக இருக்கும். வீட்டுக்கு வந்த எல்லாருக்குமே ரிட்டன் கிஃப்ட் கொடுத்துருந்தோம். ரிட்டன் கிஃப்ட் வந்து ஒரு நூறு தட்டு மாதிரி தான் வாங்கியிருந்தோம். அது எல்லாமே காலி ஆகிடுச்சு. மறுபடியும் வீட்டுக்கு வரவங்களுக்கு ஏதோ கிஃப்ட்டு கொடுத்துட்டு போகிறாங்க இல்லையா, சும்மா அனுப்ப முடியல. அதனால் மறுபடியும் ஒரு இருபத்தஞ்சி தட்டு வாங்கலாம் அப்படின்றதுக்காக லோக்கலில் இருக்கிற கடைக்கு போயிருந்தோம். ஏற்கனவே நூறு தட்டு, அது பத்தாயிரரூபா இருந்தது. ஒரு தட்டு நூறுரூபான்ற மாதிரி நாங்கள் வாங்கி கொடுத்துருந்தோம். அதிலே பேரெல்லாம் போட்டு பாரிஸில் வாங்கிட்டு வந்துட்டோம். பத்தலை அப்படிங்கிறதுக்காக எங்கள் லோக்கல் எங்கள் ஊர்லேயே கடைக்கு போயிட்டு தட்டு வாங்கிறதுக்காக போயிருந்தோம். நிறைய இங்கேயும் நிறைய டிசைன்ஸு தட்டெல்லாம் இருந்துச்சு கொஞ்சம். ஆனால் பாரிஸுன்னும் பொழுது ஹோல்சேல் ரேட்டில் கிடைக்கும் இல்லையா, நம்மளுடைய ஊரில் அப்படின்னும் பொழுது அதே மாடல் தட்டெல்லாம் கூட இருந்தது. நம்ம நூறுரூபா வாங்கின அந்த தட்டு பாரிஸில் நம்ம நூறுரூபாய்க்கு தட்டு வாங்கியிருந்தோன்னா இந்த இடத்துல பார்க்கும்போது நூற்றி இருபத்தஞ்சி அந்த மாதிரி கண்டிப்பாக கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருந்தது. ஹோல்சேலில் கம்மியாக கிடைக்கும் இல்லையா, இங்கே வரும்போது ஜாஸ்தியாக இருந்தது. நிறைய வெரைட்டி தட்டுங்க. அந்த இட்லி குக்கர் கூட வச்சுருக்காங்க பாருங்கள் கீழே, சின்ன சின்ன ஊற்றுற அந்த இட்லி தட்டு. இங்கே வந்தால் எல்லாமே வாங்கலாம். ஒரு பாத்திர கடைக்கு வந்தால் கல்யாணத்துக்கு தேவையான எல்லா பாத்திரமும் வாங்கலாம். அந்தளவுக்கு இந்த லோக்கலில் கூட நல்லா பெருசாக கடை இருந்தது. நிறைய வெரைட்டிஸ் இருந்துச்சு. இப்போ ஒரு நூறு தட்டு வேணும்னா கூட அந்த நூறு தட்டு அளவுக்கு எல்லாமே இருக்குது. அதே மாதிரி கடாய் டிஃப்ரெண்ட் டைப்ஸில் டிஃப்ரெண்ட் சைஸில் இருந்தது. அதே மாதிரி டப்பாக்கள் இருந்தது. நம்ம வீட்டில் தானியெல்லாம் கொட்டி வச்சுக்கிறதுக்கு டப் டப்பாங்க. அதே மாதிரி சிலர் சிலர் வந்து டப்பா மாதிரி கூட கொடுப்பாங்கள்ல, நூறு டப்பா அந்த மாதிரி வாங்குறாங்கல்ல, அந்த மாதிரி இருந்தது. ஹுட்டில் நேம் போர்டு இருந்துச்சு. அதுக்கப்புறமா வந்து இது காயின்ஸ் போடுற பாக்ஸு அது இருந்தது. அதுக்கடுத்து இதே மாதிரி தட்டு கரண்டி நம்மளுடைய சைஸுக்கு ஏற்ற மாதிரி வச்சுருக்காங்க. நம்மளுக்கு என்ன சைஸ் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி உள்ளே இருந்து கொண்டு வந்து கொடுக்குறாங்க. நிறைய பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் கூட இருந்துச்சு. நமக்கு என்ன வேணுமோ நம்ம வாங்கிக்கலாம். அங்கே போனோடனே நிறைய ஐடியா வருது, இது வாங்கலாமா அது வாங்கலாமான்னு சொல்லிட்டு தட்டு மட்டும் வாங்கலை, நாங்கள் இன்னும் கொஞ்சம் எங்களுக்கு வீட்டுக்கு தேவையான திங்ஸும் நாங்கள் வாங்கிட்டு வந்தோம். அதே மாதிரி பிளாஸ்டிக் ஐட்டம்ஸும் கொஞ்சம் வாங்கியிருந்தோம், பித்தளை ஐட்டம்ஸ் கொஞ்சம் வாங்கியிருந்தோம்.
அதுக்கடுத்து பாத்திரம் தேய்க்கிற நார் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பார்த்தோம். அது பிடிச்சிக்கிட்டு செய்கிற மாதிரி அதே மாதிரி இது பண்ணுற மாதிரி இருந்தது. தனித்தனியாக இருந்தது. அதுக்கப்புறமா ஒரே இடத்துல இருக்கிறத நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் இது வந்து வாங்கிட்டு வந்துட்டோம். நமக்கேற்ற மாதிரி தனித்தனி அது இப்போ இருக்கு இல்லையா, இந்த மாதிரி டைப்பு பாத்திரம் தேய்க்கிறது ஃபிஃப்டி சிக்ஸ் ருபீஸ்ன்னு சொல்லிட்டு அதை வாங்கினோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தோம். நம்ம போனால் சும்மா இருக்க மாட்டோம் இல்லையா, அதோடு சேர்த்து வேறு எதையாவது கூட வாங்கிட்டு வருவோம்ல, அந்த மாதிரி பித்தளை பாத்திரங்கள் எல்லாமே ஒரு சைடு இருந்துச்சு. எவர் சில்வர் பாத்திரம் இருந்தது, அலுமினிய பாத்திரம் இருந்தது. நிறைய பாத்திரங்கள் வந்து அடுக்கி வச்சுருந்தாங்க. பூஜை ஐட்டம்ஸ் எல்லாமே இருந்தது. அதே மாதிரி பெரிய பெரிய பாத்திரம், அந்த பாத்திரம் தேய்ச்சிட்டு நம்ம போடுறோம்ல ஸ்டோரேஜ் மாதிரி, அந்த மாதிரி அன்னக்கூடை மாதிரி வருது இல்லையா, அந்த மாதிரி. அதுக்கப்புறமா துணி காய வைப்போம்ல, அந்த மாதிரி கூட இருந்தது. நம்ம பால்கனியில் வச்சு துணி வ காய வைக்கிற ஸ்டாண்டுங்க எல்லாம் இருந்துச்சு. இது மாதிரி அந்த கடைக்குள்ளே போனால் நம்ம எல்லாமே வாங்கலாம். நமக்கு வேண்டிய அந்த தட்டு மட்டும் ஒரு இருபத்தஞ்சி தட்டு நம்ம செலக்ட் பண்ணி எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் பிரியாணி செய்கிற டபராங்க, அப்புறம் அன்னக்குடைங்க, இந்த மாதிரி நிறைய இருந்தது கடையில். நம்ம மறுபடியும் கிட்டத்தட்ட அதே சைஸில் இருக்கிற மாதிரி தான் நம்ம பார்த்து எடுத்தோம். ஒரு இருபத்தஞ்சி தட்டுங்க எடுத்துட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். கிளம்புறதுக்கு முன்னாடி நம்ம நம்மளுடைய ஞாபகார்த்தமாக புதுமனை புகுவிழா அப்படின்னு சொல்லிட்டு பிரிண்ட்டு, நேமு இதெல்லாம் வந்து போடுறதுக்கு அங்கேயே ஆளுங்க இருக்காங்க. அவங்கக்கிட்டே வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் பில்லெல்லாம் போட்டு முடிச்சுட்டு தான் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. பில்லு பே பண்ணும்பொழுது அது வந்து அங்கே சென்னையில் வாங்கும்பொழுது ஹண்ட்ரட் ருபீஸு கிட்ட வந்துச்சு. இங்கே வந்து எயிட்டி ஒன் ருபீஸு. ஆனால் கொஞ்சம் குவாலிட்டி கம்மியாக இருந்தது. அது நல்லா குவாலிட்டியாக இருந்தது. அந்த மாதிரி இந்த இடத்துல இல்லை, அதே மாதிரி இல்லை. அதனால் அதே மாதிரி கிட்டத்தட்ட ஓரளவுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி தான் நாங்கள் பார்த்து வாங்கியிருந்தோம். அது குடம்லாம் கூட பாருங்களேன், பூ போட்ட மாதிரி. அப்போல்லாம் எவர் சில்வர் குடம் ப்ளெயினாக வரும். இப்போ பூ போட்ட மாதிரி எல்லாமே கூட அந்த குடம்லாம் வந்துடுச்சு. இந்த தட்டுங்க பெரிய பெரிய தட்டு சைஸு நமக்கு ஏற்ற மாதிரி நம்ம எது வேணாலும் வாங்கிக்கலாம். அந்த மாதிரி டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. மாடலுக்கும் வச்சுருந்தாங்க. நம்மளுக்கு என்ன பிடிக்குதோ அது மாதிரி சொல்லிட்டோம்னா இன்னும் நிறைய கோடவுன்லேருந்து கொண்டு வந்து கொடுக்குறாங்க. நம்ம செலக்ட் பண்ணி பில்லெல்லாம் போட்டாச்சு. இவர் தான் வந்து அந்த இருபத்தஞ்சி தட்டுக்குமே பேரெல்லாம் எழுதுறாரு. சென்னையில் போகும்பொழுது கம்ப்யூட்டர் ஹச்சு அந்த மாதிரி இருந்தது. இந்த தட்டு தான் நாங்கள் கடைசியாக செலக்ட் பண்ணியிருந்தோம். எண்பத்தி ஒரு ரூபா பில்லு போட்டிருந்தாங்க. எடுத்துகிட்டு வந்தாச்சு. அடுத்து வீட்டுக்கு யாராவது வந்தாங்கன்னா அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்றதுக்காக இதை நாங்கள் செலக்ட் பண்ணி வாங்கிட்டு வந்தோம்.